என்ன சொல்றாரு அண்ணே? சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா அடிச்சு ஜெயிச்சாரா? படிச்சு ஜெயிச்சாரா அடிச்சு ஜெயிச்சாரா? அதுக்கப்புறம் கேக்குறாரு, அவரெல்லாம் பத்தாப்பு பரீட்சை எழுதாம ஓடி போயிட்டாரு, பயந்துட்டு ஓடுனேன்னு சொன்னாரு, இன்னைக்கு பாருங்க அப்படின்றாரு. சீமானுக்கு முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், சச்சின் டெண்டுல்கருடைய அப்பா விவசாயி கிடையாது, சச்சின் டெண்டுல்கர் அப்பா கூலி தொழிலாளி கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவர்ல அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்த ஒரு குடும்பம். அவங்க அப்பா பேராசிரியராக கல்லூரியில வேலை பார்த்தவர். அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இருந்திருக்கும். அவன் படிக்காம போனா கூட காப்பாத்துறதுக்கு அவங்களால முடியும். ஆனா நாங்க அப்படி இல்லை, கையை தவிர எதுவும் கிடையாது, 5 ரூபா கிடையாது. நாங்க படிச்சாதான் தலை நிமிர்ந்து நிக்க முடியும். அதான் எங்க சூழல். அதனால நாங்க படி படின்றோம். உங்க மாதிரி ஆட்கள் என்ன சொல்றீங்க, எரும மாடு மேய்ச்சா 1 லட்சம் ரூபா கொடுப்பேன்றீங்க. படிக்காதவன்லாம் டூரிஸ்ட்ல வந்து சுற்றுலா வழிகாட்டியாகு உனக்கு 1.5 லட்சம் தரேன்றீங்க. இப்படி அவுத்து விடுற, அசிங்கமா பேசுற, முட்டாள்தனமா பேசுற உங்களை எல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இடையில வந்து விழுகிறீங்க, 4 அடி அடிக்க வேண்டியிருக்கு. படிக்காத பலரும் ஏன் கல்விக்கூடங்களை அமைச்சார்? காமராஜர் படிக்கல, ஏன் படிக்க சொன்னாரு? கல்விக்கூடங்களை கட்டினாரு. அது ஐயா கலைஞர் படிக்கல, எட்டாப்பு தான். காமராஜர் ஆறாப்பு தான். எட்டாப்பு படிச்ச கலைஞர் ஏன் படி படின்னு கல்லூரிகளை ஊர் ஊருக்கு வச்சாரு? ஏன் படிக்காத நாலாப்பு அஞ்சாப்பு படிச்ச ஐயா பெரியாரு ஏன் படி படினாரு? ஏன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை எனக்கு அதிகாரத்துக்கு நான் வந்துட்டேன், இனி என் பிள்ளைய படிக்கட்டும், என் பிள்ளைய படிச்சுட்டு அதிகாரத்துக்கு வரட்டும், அதுதான் அங்க இருக்கிற உண்மை.